வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா, தமிழ்நாட்டில், அதுவும் நமது தமிழ்நாட்டின் தலைநகரான சென்னை மெரினா கடற்கரையில் இந்திய விமானப்படையின் வான் சாகச நிகழ்ச்சிகளைத்தான் தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த புகைப்படங்களைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உண்மையிலுமே இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி வந்துட்டு தமிழ்நாட்டில் நடப்பது இதுதான் முதல் முறை. இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பயங்கரமான கூட்டம், லட்சக்கணக்கான கூட்டம் அங்கே நிரம்பிக்குது. சென்னையே மொத்த மக்களுமே அங்கே வந்து நம்பிட்டாங்கங்கிற அளவுக்கு சொல்லலாம். அதே போக வெளி மாவட்டங்களிலும் இருந்துமெல்லாம் அங்கே வந்திருக்கிறாங்க. அந்த அளவுக்கு சரியான கூட்டம். அங்கே கூட்டமே பயங்கரமான கூட்டம். வெயில் பயங்கரமாக இருந்தாலுமே அந்த அளவுக்கு கொடையை வச்சுட்டு மக்கள் இந்த நிகழ்ச்சிகளெல்லாம் கண்டு களிச்சாங்க. சின்ன சின்ன பசங்க எல்லாமே கண்டு களிச்சிருக்கிறாங்க. சரியான கூட்டம். இது முடிஞ்சு வெளியில் வரபோது ரொம்பவுமே சிரமப்பட்டிருக்கிறாங்க மக்கள். ஏன்னா நடக்கக்கூட முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு கூட்ட நெரிசலாக, கார்களெல்லாம் எங்கேயும் நகர முடியாத அளவுக்கு அவ்வளவு சிரமப்பட்டிருக்கிறாங்க. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, ஆம்புலன்ஸில் வந்துட்டு ஒரு பிரசவத்துக்காக க கொண்டு வந்திருக்கிறாங்க ஒரு பெண்மணியை. ஆனால் அந்த ஆம்புலன்ஸு போகிறதுக்கும் கூட வழி இல்லாமல் அங்கிருந்த நமது தமிழ் சகோதரர்கள் வந்து க அந்த ஆம்புலன்ஸிலிருந்து அந்த ஸ்ட்ரக்சரை அப்படியே தூக்கிட்டு கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டருக்கு மேலே ஹாஸ்பிட்டலுக்கு நடந்தே சென்று அவங்கள அந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. இது மனித நேயமிக்க செயல்னு செய்தி சேனல்களில் நான் பார்த்ததை வச்சு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதே போக இன்னுமே சரியான கூட்டம், வான் சாகச நிகழ்ச்சிகளெல்லாம் உண்மையிலுமே பார்க்கறக்கு அவ்வளவு பிரமிப்பாக இருந்தது. நாம் அதையெல்லாம் பார்த்து நானும் கண்டு களித்தேன். உண்மையிலுமே நீங்களும் அதை வந்து உங்களுக்கு பார்க்கறக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா பாருங்கள். இது வந்து ஒரு சில புகைப்படங்கள் மட்டும்தான் நான் புகைப்படங்களை போட்டிருக்கிறேன். அதை மட்டும் நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் ஏதாவது உங்களுக்கு சேனல்களில் இருந்ததுன்னா பார்த்து நீங்கள் அந்த நிகழ்ச்சிகளை கண்டுகளிக்கணும். ஏன்னா இது வந்து முதல்ல வந்துட்டு டெல்லியில் மட்டும்தான் இந்த மாதிரி நிகழ்ச்சி நடைபெறும். ஆனால் அதுக்கப்புறம் இப்போ நரேந்திர மோடி அவர்கள் இது பிரகாரம் அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் முதல்ல உத்தரப்பிரதேசத்தில் நடந்தது. அதுக்கப்புறம் சென்ற வருடம் நடக்கலை, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு. இந்த வருடம் இப்போ சென்னையில் நடக்குது. நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ஏதாவது செய்தி சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு பிரமிப்பாக இருக்குது பார்க்கறக்கு. உண்மையிலுமே நானே பார்த்து ரொம்ப வியந்துட்டேன். எங்களுடைய லாஸ்ட் மினிட் தமிழ் சேனலை நீங்கள் எல்லாம் விரும்பி பார்க்குறீங்க. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறக்கும் ஷேர் பண்ணுறக்கும் லைக் பண்ணுறக்கும் மறந்துடுறீங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கும் வீடியோ போட எங்களுக்கு மிகவும் உந்து சக்தியாக இருக்குது. அதனால் தயவுசெய்து என்னுடைய லாஸ்ட் மினிட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.